ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? என்ன பார்க்க போகிறோன்னா முள்ளங்கி சட்னி தக்காளி தோசை தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்ய பார்த்தோன்னா, எப்பவும் வழக்கம் போல் வந்து முள்ளங்கி சட்னிக்கு வந்து நான் வந்து தேங்காய் பொட்டுக்கடலைலாம் வைப்பேன். இன்றைக்கி வந்து எதுவுமே வைக்காமல் வெங்காயம், தக்காளி, பூண்டு, முள்ளங்கி இது மட்டும் தான் வச்சு அரைக்க போகிறேன். செம்ம டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும். வாங்க எப்படி செய்ய பார்த்தலாம். அதுக்கு 2 முள்ளங்கி எடுத்து நான் தோல் சீவி நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது எண்ணெயே ஊற்றாமல் நல்லா வெறும் வடை சட்டியில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அதில் கலர் சேஞ்ச் ஆகும் நல்லா. குழம்பு வைக்கும் போது இப்படிலாம் வதக்கி வச்சிங்கன்னா அந்த முள்ளங்கி வாடையே இருக்காது, சுத்தமாக முள்ளங்கி வாடையே இருக்காது நம்மளுக்கு. இது மாதிரி என்ன சட்னி நம்மள்ட்ட கேட்டு சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு முள்ளங்கி சட்னி வந்து வாடையே வராது. இது மாதிரி வதக்கி வைக்கிறதுனால. எப்போதும் நான் வந்து ஒன்றா வெங்காயம் தக்காளியோட சேர்த்து வதக்குவேன். நீங்கள் வந்து தனியாக வதக்கி வைக்கலான்னு சொல்லிட்டு வைக்கிறேன். இது மாதிரி வதக்குறதுனால முள்ளங்கி வாடையே இருக்காது, கொஞ்சம் கூட வாடையே இருக்காது. சில பேர் இந்த முள்ளங்கி வாடையே பிடிக்காது, அந்த ஸ்மெல் பார்த்தாலே சில பேர் பிடிக்காது, சாப்பிட மாட்டாங்க. குழம்புல போட்டெல்லாம் சாப்பிடாம ஒதுக்கி வச்சுருவாங்க. சட்னி இது மாதிரிலாம் ஏதாச்சும் வச்சாங்கன்னா சாப்பிடவே மாட்டாங்க. இது மட்டும் செஞ்சு பாருங்கள், ஒரு டைமுக்கு 2 டைம் செஞ்சு கொடுத்து பாருங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு டைம் செஞ்சு கொடுத்தா இன்னொரு டைம் செய்யுங்கன்னு சொல்லி விரும்பி சாப்பிடுவாங்க. என்ன சட்னி கூட கண்டுபிடிக்க முடியாது. முள்ளங்கி நல்லா வதங்கிருச்சு, இந்த கலர் நல்லா சேஞ்ச் ஆகிட்டு அதுக்கப்புறம் ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு அதே கடாயில் எண்ணெய் ஊற்றி நம்ம காரத்துக்கு தகுந்தாப்புல வரமிளகா சேர்த்துருக்கேன். வரமிளகா நல்லா பொரிஞ்சோடனே கொஞ்சமாக கடலப்பருப்பு சேர்த்துருக்கேன். கடலப்பருப்பு நல்லா பொரியட்டும். ஒரு அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்துருக்கேன். பூண்டு சேர்த்து நல்லா வதக்கினதுக்கப்புறம் வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா காரம் சாரமாக வைக்கணும், நல்லா காரமாக வைக்கணும். காரமாக வச்சா நல்லா நல்லா டேஸ்ட் இருக்கும். காரமாக வச்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளி வந்து 2 தக்காளி சேர்த்துருக்கேன். புளியெல்லாம் வைக்கல, புளி தேவையில்லை. ஏன்னா நம்ம தக்காளியிலே புளிப்பு இருக்கும், அதனால் புளி சேர்க்க தேவை கிடையாது. நம்ம தேங்காய் பொட்டுக்கடலாம் சேர்த்தா தேங்காய் சேர்க்கலாம். இது வந்து நம்ம தக்காளி சேர்த்தனால அந்த புளிப்பே நம்மளுக்கு போதும். அதனால் 2 தக்காளி நல்லா நைஸாக அரிஞ்சு சேர்த்துருக்கேன். அதையும் தக்காளி நல்லா வதக்கிக்கலாம். உப்பு அதை கூட நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நான் எப்போதும் தக்காளி வெங்காயம் வதக்கும் போது சட்னிக்காக இருந்தாலும் சரி குழம்புக்காக இருந்தாலும் சரி நான் அதிலே உப்பு சேர்த்துருவேன். அதெல்லாம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா அந்த நல்லா வதங்கணும். தோல்லாம் நல்லா வெந்து வந்து அந்த தக்காளியெல்லாம் நல்லா வேகிற கண்டிஷன் நல்லா இருக்கும் போது தான் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நல்லா வந்து தக்காளி வெங்காயம் இதெல்லாம் நல்லா வதங்கணும். நம்ம அதை அந்த டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நம்ம இந்த இது மாதிரி வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ முள்ளங்கி வதக்குன முள்ளங்கி இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஆற விட்டு நம்ம அரைச்சிக்கலாம்.
தேங்காய் புளி இது மாதிரிலாம் வச்சு அரைக்கிறது அந்த டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், இதுவும் நல்லாயிருக்கும். நம்ம தேங்காய் வைக்காமல் இருந்தாலும் நல்லா தான் இருக்கும். சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்லாம், இட்லி தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்லாம், அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். எல்லாம் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம வந்து ஆற விட்டு எடுத்துக்கலாம். அதோட நெய் வந்து காய்ச்சாமே இருந்துச்சு, நெய்யை காய்ச்சிக்கலாம். நம்மள்ட்ட எப்போவுமே இது வந்து பசு நம்ம பால் வாங்கினா அதை ஏடை எடுத்து வச்சு தான் நம்ம வந்து இப்போ நெய் உருக்குறோம். நெய் இவ்வளோ நெய் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. அதை வந்து ஒரு டைம் காய்ச்சி, ஏற்கனவே நான் நெய் காய்ச்சிட்டேன். காய்ச்சது வந்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சனால ரொம்ப கட்டி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நான் வந்து மறுபடியும் சூடு பண்ணி வேறு எதுக்கு மாற்றலாம்னு சொல்லிட்டு நான் வந்து சூடு பண்ணிகிட்டு இருக்கேன். நல்லா மணல் மணலாக நல்ல ஒரு வாசனை பாருங்கள். நெய் நல்லா காய்ச்சாச்சு, எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஃப்ரெஷ்ஷான நெய் இது. நம்மள எப்போதும் நெய் இல்லாமல் இருக்கவே இருக்காது, எப்பொழுதும் நெய் இருக்கும். நல்லா வடிகட்டி மாற்றி வச்சிடலாம். எவ்வளோ எல்லோவாக இருக்குது பாருங்கள், சூப்பராக மஞ்சள் மஞ்சேன்னு இருக்குது பாருங்கள். கடையில் வாங்குற நெய் மட்டுமே இருக்குது. கடையில் வாங்குறது நம்ம வந்து எந்த கலப்படமும் இல்லாமல் நெய், சுத்தமான நெய் நம்ம வீட்டில் செய்கிறது பசுமாட்டு நெய் இது. எப்படியும் ஒரு அரை லிட்ரு வரும். அது அரை லிட்ரு வாங்கினா எப்படியும் வந்து 400 ரூவா 300 ரூவா கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். தெரில, நெய் வந்து அதிகம் கடையில் வாங்கினதே கிடையாது. வீட்டிலேயே செய்கிறதுனால அதிகம் வாங்கினதில்ல. நெய் ஒரு பக்கத்து இருக்கட்டும். நம்ம வந்து சட்னி வந்து ஆற விட்டு அரைச்சி எடுத்து வந்தாச்சு. இதுக்கு வந்து சட்னிக்கு ஒரு தாளிப்பு வேணும், அதனால் தாளித்து ஊற்றியாச்சு. சட்னி ரெடி ஆயிடுச்சு. ஒரு ஓரமாக வச்சுட்டு இப்போ தோசையை ஊற்றி தோசைக்கு ரெடி பண்ணிடலாம். தக்காளி தோசை தான் நான் ட்ரை பண்ண போகிறேன். இது வந்து ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணுறேன். ஆனால் டேஸ்ட் வைஸ் அடித்து காலையில் அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. ரெண்டே ரெண்டு தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியாக 2 தக்காளி எடுத்துருக்கேன். அது நல்லா அந்த இதில் காம்பு இருக்குல்ல, அதை கட் பண்ணிடணும். அதோட நம்ம போடவே கூடாது, கருப்பாக இருக்குன்னா அதை வந்து கட் பண்ணிடணும். அதை அப்புறம் வந்து 2 துண்டாக கட் பண்ணி ஒரு மிக்சி கப்பில் சேர்த்து அது கூட வந்து 5 பூண்டு ஒரு 5 வெங்காயம் சேர்த்துருக்கேன். அதை சேர்த்துட்டு ஜீரகம் சேர்த்துருக்கேன். நான் கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துருக்கேன், நல்லா வாசனைக்கு சூப்பராக இருக்கும். அதனால் ஜீரகம் சேர்த்துருக்கேன். அப்புறம் பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். நான் வந்து காரத்துக்கு மிளகாய் வேணால் சேர்த்துக்கலாம், நான் மிளகாய் சேர்க்கலை. இதே நல்லா தான் இருக்கும்னு சொல்லிட்டு மிளகாய் சேர்க்கலை. சேர்த்து எல்லாத்தையும் அரைச்சிக்கலாம். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துட்டு இந்த மாவு இட்லி மாவோட நம்ம சேர்த்துக்கலாம். தோசை மாவு எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை கூட நம்ம சேர்த்துக்கலாம். மாவு வந்து புளிக்காத மாவாக இருக்கணும், கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான மாவாக தான் இருக்கணும். புளிக்கிற மாவாக இருந்தால் தக்காளியும் புளிக்கும், மாவும் புளிக்கிறதுனால ரொம்ப புளிப்பாக இருக்கும். அதனால் வந்து புளிக்காத மாவு தான் நமக்கு வேணும். அதனால் புளிக்காத மாவு எடுத்துக்கலாம். கலர் வேணுன்னா மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இன்னும் கலர் வேணும்னா கலர் நல்லா எல்லோவாக இருந்துச்சு, நல்லா ரெட் கலரில் ஒரு எல்லோ கலரில் இருந்துச்சு. நம்ம வீடியோவில் வந்து அப்படி தெரில, என்னன்னு தெரில. எனக்கு வீடியோவில் வந்து ஒரு கலராக தெரியுது, நேரில் ஒரு கலராக தெரிஞ்சிச்சு. அதை அரைச்ச பேஸ்ட்டு கலந்து மாவோட கலந்து நல்லா கலக்கிக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலக்கு கலக்கி எவ்வளோ கெட்டியாக இருந்துச்சு மாவு, எவ்வளோ தண்ணியாக இருக்குது பாருங்கள். நம்ம தண்ணி ஊற்றாம அரைக்கணும். நம்ம தக்காளி அரைக்கும் போது தண்ணி ஊற்றிடாதீங்க. ஏன்னா தண்ணி ஊற்றினா ரொம்ப தண்ணியாயிரும் மாவு. அதெல்லாம் தண்ணி ஊற்றாமல் அரைச்ச பேஸ்ட்டை அப்படியே சேர்த்துக்கலாம். பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி தழையும் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இது நல்லாயிருக்கும். கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் சேர்த்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நான் ஏற்கனவே வந்து தோசையெல்லாம் ஊற்றும் போது கருவேப்பிலாம் சேர்த்துக்குவேன். நிறைய கருவேப்பிலை நான் சேர்த்துப்பேன். அதனால் கண்ணுக்கு குளிர்ச்சி, முடியும் நல்லா பிளாக்காகவும் முடியும் நல்லா வளரும். அதனால் கருவேப்பிலை சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ வந்து தோசைக்கல் அடுப்பில் வச்சாச்சு. நேற்று வந்து இதெல்லாம் மீன் வறுத்தோம். வருமானு தெரிலன்னு சந்தேகத்தை தான் ஊற்றினேன். ஆனால் சூப்பராக வந்துருந்துச்சி தோசை. எதுவுமே குறைகளெல்லாம் சொல்ல முடியாது, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு தோசை. சூப்பராக தான் ஊற்றிருந்தேன். இப்போ வந்து நல்லா தோசை எனக்கு தெரிஞ்ச ஷேப்பில் ஊற்றிட்டு மேலாப்பில் நெய்யை ஊற்றிட வேண்டியதான். நெய் வந்து இது வந்து உருக்கின நெய் கிடையாது, ஏற்கனவே நெய் இருக்குது நம்மள்ட்ட, அந்த நெய்யை தான் ஊற்றிருந்தேன். இது என்னன்னு தெரில, நம்ம காய்ச்சினாலும் ரொம்ப கெட்டியாயிருது. வெளியில் தான் வைக்கிறேன், இந்த ஃப்ரிட்ஜெலாம் வைக்கவே கிடையாது. எதனால் அப்படி ஆகுதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். நெய் எப்பொழுதுமே இப்படி தான் ஆயிடுது. வெளிலே வச்சிருந்தாலே காய்ச்சி வெளிலே வச்சிருந்தாலே இப்படி ரொம்ப கெட்டியாயிருது. அதனால் நல்லா ஒரு 2 ஸ்பூன் போல் நெய்யை சேர்த்து நல்லா மூடி போட்டு மூடி. அப்போ தோசை வந்து மூடி வச்சா தான் எனக்கு பிடிக்கும். அப்போ தான் மேலேலாம் நல்லா வெந்திருக்கும். அதெல்லாம் மூடி போட்டு வச்சுருந்துட்டு அது நல்லா வெந்திருக்கு. 2 தோசையை சுட்டு சட்னி வச்சு சாப்பிடும்போது அட்டகாசமாக இருந்துச்சு. செம்ம டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. தோசையில் நான் வந்து காரமே சேர்க்கலை. ஆனால் தோசை வந்து சட்னி வைக்காமே தோசை வந்து கொஞ்சம் காரமாக இருந்துச்சு. ஒருவேளை பூண்டு வச்சதுனால அந்த காரம் இருந்துச்சா என்னன்னு தெரியல. கொஞ்சம் தோசை வந்து கொஞ்சம் காரமாக இருந்துச்சு. ஆனால் சூப்பராக இருந்துச்சு. நமக்கு வந்து சட்னியே தேவையில்ல அந்த தோசைக்கு, அப்படியே சாப்பிட்லாம் போல இருக்கு. அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. சட்னியே தேவையில்ல. டேஸ்ட்டு வந்து சட்னி இல்லாமே சாப்பிட்லாம் போல இருக்கு. இந்த வெறும் தோசையே சாப்பிட்லாம், அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு உண்மையிலேயே. இதை சாப்பிட்டுட்டு எல்லாருமே நல்லா இருக்குதுன்னு தான் சொன்னாங்க. டேஸ்ட் நல்லா இருந்துச்சு உண்மையிலேயே. நான் சொல்ல அளவே இல்லை, அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. 2 தோசை சுட்டாச்சு. நம்மளுக்கு 2 தோசையே அதிகம்தான். 2 தோசை சுட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே நிம்மதியான ஒரு உறக்கத்தை போட வேண்டியதுதான். எனக்கு நெய் தோசை தான் ரொம்ப பிடிக்கும். ஃபஸ்ட்டில் எடுக்கும்போது அப்படி தான் வரும் என்னோடய தோசைக்கல் எப்பொழுதுமே. அப்புறம் அப்புறம் நல்லா வந்துடும். சூப்பரான தக்காளி தோசை ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களாம் செஞ்சு கொடுத்து பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக சாப்பிடுவாங்க.
இதோட சட்னி வச்சு சாப்பிடும்போது வேறு லெவலாக இருந்துச்சு, செம்ம டேஸ்ட்டு. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி கமலா சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய். செம்ம சாப்பிட்டு தோசை பார்த்தாலே தெரியும், செம்ம சாப்பிட்டா சூப்பராக இருந்துச்சு. மொருவலாக சுட்டுருந்தது, செம்ம டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் வேறு லெவலாக இருந்துச்சு. இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.